இறை இயேசுவிலும் அவரை பெற்று தந்த மரியிலும் பிரியமானவர்களே, ஆய்வு செய்யப்படாத வாழ்வு வாழ தகுதியற்றது என்றார் கிரேக்க சிந்தனையாளர் சாக்ரட்டிஸ். இந்த ஆய்வுக்கு அடிப்படை எதையும் ஆழமாக சிந்திப்பது. இன்றைய வேகமான உலகில் எதையும் நின்று நிதானமாக உற்று நோக்குவதற்கு நேரமில்லை. மனிதர்கள் விரும்புவதும் இல்லை. இதனால் மனம் போன போக்கில் மனித வாழ்வு சென்று கொண்டிருக்கின்றது. மரியாள் தனது வாழ்வில் எதையும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து செயல்பட்டவர் என்பதைத்தான் கீழ்காணும் இரு விவிலிய மேற்கோள்களும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஒன்று, லூக்கா 2ஆம் அதிகாரம் 19ஆம் இறைவார்த்தை கூறுகிறது. இடையரின் வருகைக்கு பின் மரியாள் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் உள்ளத்தில் வைத்து சிந்தித்தாள். இரண்டாவது, லூக்கா 2ஆம் அதிகாரம் 51ஆம் இறைவார்த்தை. ஏனம்மா என்னை தேடுகிறீர்கள் என்று கேட்ட கேள்வியை உள்ளத்தில் வைத்து சிந்தித்தார். இந்த இரு நிகழ்வுகளைப் போல தமது வாழ்வில் மரியாள் சந்தித்த பல்வேறு சூழ்நிலைகள், நிகழ்வுகள் அவருக்கு குழப்பத்தையும் தெளிவின்மையையும் ஏற்படுத்தின. அந்த சூழ்நிலைகளில் அவர் அவசரப்பட்டு முடிவெடுக்கவில்லை. அந்நிகழ்ச்சிகளை கண்டு அஞ்சி ஓடி ஒளியவும் இல்லை. யாரிடமும் சென்று புலம்பவும் இல்லை. மாறாக அனைத்தையும் உள்ளத்தில் இருத்தி தியானித்தார் என்பதாகவே விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த தியான சிந்தனை, ஆய்வு மனநிலை வழிதான் அவர் இறை திருவுளத்தை அறிந்து கொண்டார். அதை நிறைவேற்றும் ஆற்றல் பெற்றார். நமது வாழ்வில் வேகத்தை குறைத்து நிதானமாக செயல்பட எதையும் ஆய்வுக்குட்படுத்தும் மனநிலை பெறுவோம். மரியாளைப் போல அனைத்தையும் ஜெபம், விவிலிய வாசிப்பு, தியானம் போன்ற வழிகளில் இறை முன்னிலைப்படுத்துவோம். அகத்தில் வைத்து தியானிக்கும் நமக்கு இறை ஒளி நிச்சயம் உண்டு. அந்த இறை ஒளி அறியாமையை அகற்றும், பயத்தை போக்கும். அப்போது இருண்டு போனதாய் நாம் உணரும் வாழ்வு ஒளி பெற்றதாய் உணரும். ஒட்டுமொத்தத்தில் இறை வழி நடத்துதலில் நாம் நடக்க வேண்டிய வழியை நாம் கண்டடைந்து மகிழ்வோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். ஆமென்.